எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இரவு வெட்டவெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தியானத்துக்குள்ளே இருக்கின்ற செயலாக்கத்தையும் இந்த தியானத்துக்குள்ளே இருக்கின்ற முறையை பற்றி பேசுகிறோம். ஒரு பெரிய நீண்ட பயணமாக இந்த நார்த்தில் இந்த மலை தொடர்களில் ஒரு மலையுடைய ஒரு முனப்பில் இருந்து, ஒரு மலையோடைய ஒரு சின்ன பாதியிலிருந்து உட்கார்ந்து இந்த காணொலியை, இந்த உரையாடல்களை நிகழ்த்துறேன். என் அருகாமையில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான மரங்களும் ஆயிரக்கணக்கான தாவரங்களும் ஆயிரக்கணக்கான விலங்குகளும் பட்டாம்பூச்சிகளும் பறவைகளும் சிறகடித்து பறந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாதிரி இடத்தில் மகாவதார் பாபா என்ற நிறைய யோகிகள் நடமாடிய இந்த இடத்தில்தான், அருகாமையில்தான் நான் அமர்ந்திருக்கிறேன், தங்கியிருக்கிறேன். இந்த யோகிகள் சித்தர்கள் என்பது இன்றைய மனிதர் வாழ்க்கையில் ஒரு பெரிய கற்பனை கதாபாத்திரங்களாகவும், சில மனிதர்கள் ஒரு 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 இமேஜினேஷனுக்குள் கொண்டு போய் சேர்க்கிறார்கள். ஒரு யதார்த்தமாக, ஒரு ரியலிஸ்டிக்காக ஒரு சித்தர்கள் என்றால், ஒரு யோகிகள் என்றால் என்ன என்று கருத மாட்டேங்கிறார்கள். ஒரு யோகிகளையும் ஒரு சித்தர்களையும் எப்படி அணுக வேண்டும், அவர்களை எப்படி பார்க்க வேண்டும், அவர்களை எப்படி நம் ஒரு செயல் செய்து கொள்ள வேண்டும், இந்த தியானத்துக்குள் யதார்த்த முறைகளை பெரியவர்கள் எதை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள், எதை செய்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த தியானத்தில் மிகப்பெரிய ஆராய்ச்சியாக, மிகப்பெரிய கஷ்டமாக, தன் உடலை பற்றியும் கவலைப்படாமல் பல ஆண்டுகள் பல துன்பங்களை அனுபவித்து ஒரு பெரிய செயலாக்கத்தை எட்டியிருக்கிறார்கள். அவர்கள் எட்டியதற்கப்புறம் இந்த மனித செயலிலிருந்து விடுபட்டேன் அப்படிங்கிறதுக்காகத்தான் அதை யோகி என்று பெயர் வைத்தார்கள். இல்லை என்றால் அவருடைய தாய் தந்தை வைத்த பெயரையே அவர் வைத்திருக்கலாம், அதை சொல்லியிருக்கலாம், அவர் வேற ஒரு செயலாக்கத்தில் செய்திருக்கலாம். ஏன் ஒரு சராசரி மனிதர்கள் போல் அவர்கள் வாழவில்லை, சராசரி மனிதர்கள் போல் சித்தரித்துக் கொள்ளவில்லை என்றால் அங்கு நிஜமாகவே ஒரு சராசரி மனிதன் இல்லை. ஒரு மனிதன் பிறக்கப்படும் போது, ஒரு மனிதன் பள்ளிக்கு போகும்போது, ஒரு மனிதன் கல்லூரிக்கு போகும்போது, ஒரு மனிதன் தாய் தந்தையால் வளர்க்கப்படுகின்ற போது மனித செயல்களுக்குள் இங்கு எல்லா தேடுதல்களையும் எல்லா ஆசைகளையும் ஒரு சகஜமாக நாம் பயணிக்கிறோம், நம் ஒரு வேலையை செய்கிறோம். ஆனால் ஒரு யோகியாகப்பட்டவன் இந்த வேலைகளிலிருந்து முற்றிலும் எப்படி மாறப்படுகிறான் என்றால், இந்த தியானத்தால் உள்ளே ஒரு வடிவத்தால் உள்ளே ஒரு பெரும் செயலாக்கம் மாறப்படுகின்றன. உள்ளே ஒரு பெரும் செயலாக்கமாக இந்த செயல் மாறப்படுகின்ற போது அங்கு அவன் மனிதன் என்ற ஒரு செயல் இல்லாமல் போகின்றது.
இந்த மனிதன் என்ற செயல் இல்லாமல் போனதனால்தான் சக மனிதனை அவன் அணுகும் போது அவன் மனிதனாக இல்லாத போது என் போன்ற நீ வருவதற்கும் என் போன்ற அனுபவத்தை பெறுவதற்கும் என் போன்ற அனுபவத்தை நீ பெறவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த துன்பத்தை தற்காலிகத்துக்காவது நிறுத்திக் கொள்வதற்கும் இந்த கர்மவினை, இந்த மாயை, இந்த கொடிய செயலிலிருந்து நீ விடுபட்டு வருவதற்கும் ஒரு பெரும் செயலாக, பெரும் மாற்றமாக நீ உருவெடுக்க வேண்டும், ஒரு செயலாக்கத்தை செய்து கொள்ள வேண்டும், ஒரு தற்காலிகமாக ஒரு செயலை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் போதி மரத்தில் ஞானமடைந்த புத்தர் பல துறவிகளிடம் உரை நிகழ்த்தும் போதும், சத்சங்கத்தை பேசும் போதும், இந்த தியானத்தை கற்றுக் கொடுக்கும் போதும் அவருடைய உரை எதாக இருந்தது என்றால், நான் அங்கு ஒரு ராஜா விட்டு மகனாக பிறந்த போது இப்பொழுது ராஜாவாகவும் இல்லை, ராஜாவாக மகனாகவும் இல்லை, மனிதன் என்ற செயலிலிருந்து விடுபட்டிருக்கிறேன். இந்த இயற்கை என்ற பேராற்றலை, இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றலையும், இந்த சக்திகளையும் சராசரி மனிதனாக இருந்து உணர முடியாது. சராசரி மனிதனாக இருந்து எவ்வளவு பட்டம் படித்தாலும், எவ்வளவு பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும், இந்த நாட்டுடைய அதிபராக இருந்தாலும் நாம் கற்றுக்கொள்வதும் நாம் பார்ப்பதும் வேற வடிவமாகத்தான் இருக்கும். பல்வேறுபட்ட லேயரில் இருந்து பார்ப்பான். ஒரு மாடு மேய்ப்பவனுக்கு இந்த இயற்கை வேற மாதிரி ஒரு வடிவத்தை காட்டிக் கொடுக்கும், ஒரு விவசாயிக்கு வேற வடிவத்தில் இயற்கை காட்டிக் கொடுக்கும், ஒரு பாமரனுக்கு இந்த இயற்கை வேற ஒரு வடிவத்தை காட்டிக் கொடுக்கும், ஒரு பெரும் தொழிலதிபனுக்கு இந்த இயற்கை வேற வடிவத்தில் காட்டிக் கொடுக்கும், இந்த நாட்டுடைய அரசனுக்கு வேற வடிவத்தில் இந்த இயற்கை காட்டிக் கொடுக்கும். இப்படி பல்வேறுபட்ட லேயர்களிலும் பல்வேறுபட்ட பிரிவுகளிலும் இந்த இயற்கை என்ற பேராற்றல் காட்டி கொடுக்கும். நம்மளால் இதோடைய ஒரிஜினல் தன்மையை அறிய முடியாது. இது ஒரு விதமான, இந்த இயற்கை என்பது ஒரு விதமான சித்து என்று சொல்லலாம். ஒரு யோகி முழுமை பெற்றதுக்கு அப்புறம் சித்துக்களை பயன்படுத்தக் கூடாதுதான். ஆனா தற்காலிகத்துக்காக அந்த சித்து என்பது என்ன என்று கேட்டால், உயிர் சக்தியிலிருந்து ஒரு வேலை செய்ய வைப்பதும், அந்த உயிர் சக்தியிலிருந்து பிற உயிர் சக்திகளை அவனுக்கே தெரியாமல் ஒரு பணியை செய்து வைத்து விட முடியும். ஒரு மனிதன் இங்கு இருக்கிறான், இன்னொரு மனிதன் அமெரிக்காவில் இருக்கிறானா, இங்கிருந்த யோகி அமெரிக்காவில் இருப்பவனை ஒரு அங்கு இருந்த இங்கு இருந்து கொண்டே அவனை வேற ஒரு பணி செய்து வைக்க முடியும். அவன் செய்து கொண்டிருக்கின்ற ரெகுலர் பணியை நிறுத்திவிட்டு அவனுக்கு ஒரு புது பணியை செய்ய வைக்க முடியும். அதை எப்படி செய்கிறார் என்றால், மாயம் கலக்கவில்லை, மந்திரம் கலக்கவில்லை, எந்த செயலும் இல்லை. அவனுடைய உயிர் துளிக்குள் இவர் காற்றாக இவருடைய உடலை இங்கு வைத்துவிட்டு பல உயிர் துளிகளாக இருக்கிறார். அதில் இருக்கின்ற ஒரு உயிர் துளியை எடுத்துக்கொண்டு சூட்சமத்தில் அந்த உயிர் துளி அங்கு போகிறது. அமெரிக்காவில் பணி செய்கிறவனுக்கு காற்று வழியாக அந்த உயிர் துளி போய் அவனுடைய இதய பகுதியை தடுத்து ஆட்கொண்டு அங்கு நின்று கொண்டுகிறது. அப்பொழுது அங்க மனிதன் என்ற செயல் அவன் இல்லாமல் போகிறான். அந்த யோகி 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ அவர் இருந்து அவனுடைய பணி என்னென்ன செய்யணுமோ அந்த பணியை செய்கிறார். அப்பொழுது அவன் அரண்டு போகிறான். இந்தியாவில் ஒருத்தன் வேலைக்காக அப்ளிகேஷன் போட்டுவிட்டு காத்திருக்கிறான். அந்த அமெரிக்காவில் இருக்கின்ற அவர் நினைத்தால் மட்டும்தான் இவனுக்கு வேலை கிடைக்கும். இந்த யோகி அவனுடைய உள்ள இதயத்து பகுதிகள் மையம் கொண்டு இருப்பதனால் அவனுக்கு ஒரு மெயில் அனுப்புகிறார், உனக்கு வேலை கன்ஃபார்ம் ஆகிவிட்டது, நீ வந்து சேர் என்று. அவன் இங்கே உட்கார்ந்து ஜீவசமாதியில் கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்த போது அந்த ஜீவசமாதியில் இருக்கின்ற யோகி அமெரிக்காவில் இருக்கின்ற ஒருவனை இருந்த இடத்திலிருந்து தொடர்பு கொண்டு ஒரு வேலையை செய்து விட்டார். இதைதான் சித்து என்று சொல்வோம். இதைதான் யோகிகள் சித்து என்று சொல்கிறார்கள். இதுபோலதான் இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் பல்வேறுபட்ட சித்துக்களை செய்கிறது. ஒரு சராசரி மனிதனாக இருக்கும்போது நம் பக்தியில் லயத்து போகிறோம், பல்வேறுபட்ட இடங்களுக்கு போகிறோம். இந்த பாரத நாட்டில் இருக்கின்ற சமீபத்தில் இருக்கின்ற இந்த நாட்டுடைய பிரதமர் கூட பல்வேறுபட்ட கோவில்களுக்கு போறார், பல்வேறுபட்ட செயலாக்கத்தை செய்து கொள்கிறார். அவரால் நிஜத்தை ஏன் அறிய முடிந்ததா என்று கேட்டால் அவருடைய அனுபவத்தில் ஒரு நிஜத்தை அறிந்திருக்க முடியும். அதே போலதான் பல்வேறுபட்ட பிரபலங்களும் பல்வேறுபட்ட இடங்களுக்கு போகும்போது அவர்கள் பயன்பாட்டிலிருந்து அவர்களுடைய உணர்வுகளிலிருந்து ஒரு செயலை இந்த பிரபஞ்சம் ஒரு சித்து மாறி காட்டி கொடுக்கும். ஆனால் தன்னுடைய நிஜ உருவத்தை ஒருபொழுதும் ஒரு பிரபஞ்சம் ஒருவனுக்கு காட்டி கொடுப்பதில்லை. காரணம், அங்கு நீ மனிதனாக இருக்கும் பட்சத்தில் என்னுடைய நிஜத்தை காட்டி கொடுக்க முடியாது. ஏன் என்று கேட்டால், நீ மனித தன்மையிலிருந்து விடுபட்டு தியானம் பண்ணும்போது நீயே என்ன மாறி மாறி விடுவாய். அதனாலதான் அகம் பிரம்மாசி என்ற நீயே கடவுள் என்ற அந்த வார்த்தையை சொன்னார்கள். நீயே கடவுள் என்றதற்கு பொருள் என்ன என்று கேட்டால், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அனைத்து உயிர் துளிகளும் அதே போல உயிர் துளியாக நீ மாறும்போது, உன் உடலையே நீ மறக்கின்ற போது, உன் உடல் ஒன்றும் இல்லை, இந்த உயிர்தான், இந்த ஆன்மாதான் என்று நீ என்றைக்கு நினைக்கிறாயோ அன்று நீயும் நானும் ஒன்றாக ஆகிவிடுவோம். கடவுள் வேற இல்ல, நீ வேறல்ல. என்னுடைய முழு செயலும் உனக்கு தெரியும், உன்னுடைய முழு செயலும் எனக்கு தெரியும். அப்பொழுது மட்டும்தான் இந்த நிஜத்தையோ இதோடைய உண்மைத்தன்மையோ காட்டி கொடுக்க முடியும். அதுவரை இந்த உலகத்தில் நீங்கள் பல்வேறுபட்ட மடத்துக்கு போகிறீர்கள், பல்வேறுபட்ட ஆசிரமங்களுக்கு போகிறீர்கள், தியானம் பண்றீர்கள், பயிற்சி பண்ணுகிறீர்கள். அந்த குருவோட உட்கார்ந்து எத்தனையோ காணொளிகளை எத்தனையோ உரையாடல்களை கேட்கிறீர்கள். அந்த குருவும் சரி நீங்களும் சரி, உங்களுடைய அனுபவம் என்பது ஒரு சிறு அனுபவத்தில் ஏதோ ஒரு வடிவத்தில் நீங்கள் பெற்ற அனுபவத்தை வைத்துக்கொண்டு இந்த பிரபஞ்சத்தை மையமாக வைத்துக்கொண்டு உங்களை நம்பி வருபவர்களுக்கு ஒரு உரையையோ ஒரு செயலாக்கத்தையோ செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் என்றாவது ஒரு நாள் இந்த முழுமையாக ஒரு செயலை பார்க்கின்ற அன்னைக்குத்தான் இந்த பிரபஞ்சம் என்ற இந்த சக்தி என்பதை அறிய முடியும். இந்த மலைத்தொடர்களில் அடி நான் கற்றுக்கொண்டது, நான் பார்த்தது, இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல், இந்த சக்தி என்ற ஒரு செயல், அது எந்த சலனமின்றி ஒரு பெரும் செயலை பெரும் வடிவத்தை செய்து கொண்டிருக்கிறது. என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்லும் போது சில மனிதர்களுக்கும் சில குருமார்களுக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம். இல்லை என்றால் இது என்ன ஒரு செயல் என்று இதை கடந்து போகலாம். ஏன் என்று கேட்டால், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு அனுபவத்தால் தான் இந்த பிரபஞ்சத்துடைய செயலாக்கத்தை அறிந்து கொள்ள முடியும். இந்த பிரபஞ்சத்திலிருந்து இருக்கின்ற ரகசியத்தை அறிந்து கொள்வதற்கு எந்த புத்தகமோ எந்த காணொலியோ உங்களுக்கு பயன்பெறாது. காணொலி என்பதும் புத்தகம் என்பதும் வாசிக்கப்படுவதும் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொஞ்ச தூரம் நடந்து போவதற்கு உதவியாக இருக்குமே ஒழிந்திய இந்த பிரபஞ்சத்தை பற்றியும் யோகிகளை பற்றியும் ஒரு சராசரி மனிதன் அறிந்து கொள்வதற்கு அனுபவம் என்ற ஒன்று தேவைப்படும். அனுபவம் என்பது ஒரு மனிதனுக்கு பக்குவமான வயசு என்பதாக மனிதர்கள் கருதி கூட கூடாது. அங்கு தியானத்தில் நடக்கப்படுகின்ற ஒரு செயலில்தான் அந்த நிஜத்தை அறிந்து கொள்ள முடியும். எனக்கு சொந்த வாழ்க்கையில் எத்தனையோ துயரங்களையும் துன்பங்களையும் கடந்த போது என் உறவினர்களோடு என் இல்லறத்தில் இருந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் இருந்து கொண்டு இந்த வாழ்க்கையை எப்படி கடக்கப் போகிறோம், எப்படி வாழப்போகிறோம், இந்த சக மனிதர்களோடு எப்படி போட்டி போட்டு ஒரு செயல் செய்ய போகிறோம் என்று தெரியாத, புரியாத, அறியாத குழப்பத்திலும் ஆழ்ந்த கண்ணீர்களையும் இந்த நாட்களை எப்படி கடத்தப் போகிறோம், இந்தந்த பயணத்தை எப்படி மேற்கொள்ளப் போகிறோம், ஒரு இல்லறத்தானாக இருந்து கொண்டு மனைவி குழந்தைகளை எப்படி எடுத்துக்கொண்டு போக போகிறோம், ஒரு சராசரி வாழ்க்கைக்குள் நம்மளால் எப்படி பயணிக்க முடிகிறது என்பதை அறியாமல் எத்தனையோ சின்ன சின்ன தவறுகளையும் பெரிய பெரிய தவறுகளையும் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருந்தோம். இந்த அனுபவம் என்பது எதை கற்றுக் கொடுத்தது, எதை மாற்றியது என்பது அந்த வாழ்க்கையிலிருந்து முழுமையாக விடுபட வைத்து விட்டது. அந்த வாழ்க்கை அங்கேதான் இருக்கிறது, அங்கே நான் இல்லாமல் இருக்கிறேன். அங்கு நான் ஒருத்தன் செயல்பட்டு கொண்டிருந்தான். ஒரு மனைவிக்கு கணவனாக, இரண்டு குழந்தைக்கு தகப்பனாக இருந்தவன் அங்கு இல்லாமல் போய்விட்டான். ஆனால் அந்த இரண்டு குழந்தையையும் இப்பொழுதும் தகப்பனாக பார்க்கிறேன், அந்த மனைவியை அவரையும் தகப்பனாக பார்க்கிறேன். ஆனால் அங்கு நான் என்ற ஒரு செயல் இல்லை. ஆனால் அவர்களுக்கு தேவையான செயல்களை செய்வதற்கு அங்கு ஒன்று நான் நிற்கிறேன். என்ன என்று கேட்டால், முன்னாடி நானும் அவர்களும் ஒன்றாக இருந்தோம், இப்பொழுது நானும் அவர்களும் பிரிந்து நிற்கிறோம். அவர்கள் என்னை தெரிந்தவர், எனக்கானவர், எனக்கூடியவர்கள் என்று என் மனைவி சொல்லலாம், என் குழந்தை சொல்லலாம். ஆனால் அவர்கள் எனக்குள்ளவர்கள் இல்லை என்பதை அவர்களால் அறிய முடியாது. ஏன் என்று கேட்டால், என்னை தொடர்பு கொள்ள முடியும் வேண்டும் என்றால், என்னை அறிய வேண்டும் என்றால் இந்த தியானத்தால் மட்டும்தான் என்னை அறிய முடியும். அப்பொழுது நானும் அவர்களோடு ஒன்றாக இருந்தாலும் நான் தனித்து நிற்பதற்கு காரணம், நான் மனித செயலிலிருந்து விடுபட்டு நிற்கிறேன், அவர்கள் மனித செயலோடு நிற்கிறார்கள். அதனால் என்னை அவர்களால் அறிய முடியவில்லை, புரிய முடியவில்லை. அவர்கள் கூட பயணித்தாலும் அவர்கள் என்னை ஒட்ட முடியாது, என்னோடு அவர்கள் நெருங்க முடியாது. அவர்களும் நானும் இடைவெளி தான் நிற்கிறோம், அது அவர்களுக்கு தெரியவில்லை. இந்த மாற்றம் என்பது என்ன என்று கேட்டால், ஒரு பெரும் அனுபவத்தில் மட்டுமே நிகழப்படும். அந்த அனுபவத்திலிருந்து நிகழப்படுகின்ற இந்த செயல்களை சொல்லும் போது தமிழகத்திலும் சரி, இந்தியாவிலும் சரி, 1000 ஆண்டுகளாக இந்த ஆன்மீகத்தை பற்றியும் இந்த தவத்தை பற்றியும் எத்தனையோ யோகிகள், எத்தனையோ குருமார்கள் உரைகள் எழுதியிருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள். அந்த புரிதலை வைத்துக் கொண்டு சமகாலத்தில் இருக்கின்ற ஒரு 20 ஆண்டுகளில் 30 ஆண்டுகளில் தமிழகம் பெரும் மாற்றம் அடைந்திருக்கிறது. இந்த யோகிகள் என்ற செயல்களுக்குள்ளே ஆயிரம் ஆயிரம் குருமார்கள் அங்கங்கு தோன்றியிருக்கிறார்கள். ஒரு மலைகளுக்குள் அவர்கள் ஒரு இடத்தை அமைத்துக் கொள்கிறார்கள், ஒரு ஆசிரமத்தை அமைத்துக் கொள்கிறார்கள், அவர்களுக்கு என்று ஒரு பெயர் வைத்துக் கொள்கிறார்கள், ஒரு செயலாக்கம் செய்கிறார்கள். எந்த வடிவத்தில் இருந்தாலும் மக்களுக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். நம் ஒரு செயலாக்கத்தை அறிய வேண்டும். இந்த தியானம், இந்த பிரபஞ்சம், இந்த யோகம், இந்த செயல், இதை அறிந்து கொள்வதற்கு ஒரு யோகி தேவைப்படுகிறான், ஒரு குரு தேவைப்படுகிறான் என்று மக்கள்கள் பல்வேறுபட்ட பிரிவுகளாக பல்வேறுபட்ட செயல்களுக்குள் பிரிந்து போய் ஒவ்வொருத்தரிடம் தஞ்சமடைந்து ஒரு செயலை செய்கிறார்கள். என்னை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிறது, இந்த சமீபத்தில் இருக்கின்ற அனைத்து செயல்களுக்குள்ளேயுமே அவர்கள் முழுமையாக எதை அறிந்தார்கள், எந்த அனுபவத்தை பெற்றார்கள் என்பதற்குள் நிறைய ஐயமும் குழப்பமும் இருக்கிறது. அதை அறிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டும் அதை அறிய முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஒரு முழு அனுபவத்தை பெறாமல் ஒருவன் பணி செய்கின்ற போது, மக்கள்கள் அவனை நோக்கி படையெடுக்கும் போது அவனால் அந்த அனுபவத்தை பெற முடியாமலே போய்விடும். அதை தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய அனுபவத்தில் நான் பார்க்கின்ற போது மனிதனாக இருந்த செயல்களையும் இந்த செயல்களையும் பார்க்கிற போது ஒரு வினோதமாக இருக்கிறது. அந்த மனித செயலுக்குள் என்னால் போகவே முடியவில்லை. எப்படியாவது அந்த மனித செயலுக்குள் நாம் போய்விடலாமா, இல்லை மனிதன் போல் சராசரியாக வாழ்ந்து பார்க்கலாமா, இல்லை ஏன் இந்த இவ்வளவு பெரிய செயல், இத்தனை ஊருக்கு பயணம், இவ்வளவு பெரிய 2 காணொளி, இவ்வளவு பெரிய உரையாடல்கள், இவ்வளவு பெரிய செயல்கள், இதையெல்லாம் நிறுத்திவிட்டு ஒரு சராசரி மனிதனாக குழந்தையை கொண்டு போய் பள்ளிக்கு விட்டுவிட்டு மனைவியோடு இருந்து கொண்டு கஞ்சியோ கூழையோ காய்ச்சி கொண்டு வீட்டிலே இருந்து விடலாம். எதற்கு இந்த பணி? இந்த பணியை நிறுத்தி விடலாமே. இந்த பணியில் என்ன நம்ம பெரிய செயலை செய்து கொண்டிருக்கின்றோம்? இந்த பணி சக குருமார்களுடன் சொல்லிக் கொண்டிருப்பவர்களிடம், சக யோகத்தை கற்றுக் கொடுப்பவர்களும் நானும் ஒரு போட்டியாளனாக நிற்பதா? இது எனக்கு ஒத்து வராத வேலையாக இருக்கிறது. இது ஒரு செயலாக இருக்கிறது. நான் ஒரு நல்ல குரு என்பதை ப்ரூவ் பண்ண வேண்டியதாக இருக்கிறது. இது எனக்கு தேவையில்லாத வேலையாக இருக்கிறது. நான் என்னை நிரூபிக்கிறதற்காக நான் வரவில்லை. நான் இங்கு போட்டி போட வரவில்லை. நான் இங்கு போர் செய்ய வரவில்லை. நான் ஒரு அனுபவத்தை தெரிந்தோ தெரியாமலோ இந்த பிரபஞ்சத்திலிருந்து எனக்கு ஒரு அனுபவம் கிட்டப்பட்டது. அந்த அனுபவத்திலிருந்து ஒரு வேலை செய்வதற்காகத்தான் இந்த பணியை செய்கிறோம். ஆனால் ஒரு நாளும் இந்த பணியிலிருந்து விடுபட்டு போகணும்னு நினைக்கிறேன், போக முடியவில்லை. அதுதான் இதுக்குள்ள இருக்கின்ற செயல். இந்த அனுபவத்தை பிற குருமார்களோ பிற இடங்களில் தவம் பழகிற மாணவர்களோ அறிவது ரொம்ப கடினம். ஏன் என்று கேட்டால், ஒரு அனுபவம் என்பது ஒரு பெரிய ஆகாயம் போல். இந்த கரை எப்படி ஆகாயத்துக்கு இல்லையோ, ஆகாயத்துக்கு எல்லை எப்படி இல்லையோ, எப்படி ஒரு பெரிய ஆற்றலை கையால் அள்ள முடியாதோ, அளவிட முடியாதோ, அதுபோலதான் ஒரு மனிதனுடைய அனுபவம் என்பது ஒரு மனிதனுடைய அனுபவத்தை நீங்கள் எப்படி அறிய வேண்டும் என்றால், இந்த பிரபஞ்சத்தை எப்படி அறிய வேண்டுமோ அதுபோல் தியானத்தால் மட்டுமே அறிய முடியும். ஒரு உரையாலவோ ஒரு செயலாக்கத்தாலவோ உங்களால் அறிய முடியாது. என்னை அறிய இங்கு நிறைய பேருக்கு முடியாததற்கும் என்னை அறியாமல் நிறைய மக்கள் அறியாமலே கடப்பதற்கும் காரணம் இதுதான். இந்த செயலாக்கத்தை பற்றி நான் என்ன சொல்வது? இந்த மலைத்தொடர்களில் நாம் செய்கின்ற, நாம் பேசுகின்ற இந்த வார்த்தைகள் அனைத்தும் எத்தனையோ ஜீவராசிகளாக எத்தனையோ யோகிகள் சூட்சமங்களிலும் நேரடியாகவும் இருக்கிறார்கள். அவர்களை சாட்சியாக வைத்து நான் ஒரு செயலாக்கம் சொல்கிறேன். இந்த அனுபவம் என்பது ஒரு மனிதனுக்கு கிட்டும் பட்சத்தில் மட்டுமே இந்த பிரபஞ்சத்தை பற்றி அறிய முடியும். நீங்கள் அதுவரை நீங்கள் அறிந்து கொண்டிருக்கிறதாக அறிந்து வைத்திருக்கின்றாக செயல் எல்லாமே ஒரு நாள் அழிக்கப்பட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த தியானம் என்பது ஒரு நாள் முற்றிலும் அழிந்து போய் நீங்கள் ஒரு பெரும் செயலாக்கத்துக்குள் வரும்போது நீங்கள் கற்பனை பண்ணி வைத்திருக்கின்ற எல்லாமே கலைந்து போய்விடும், எல்லாமே செயலழிந்து போய்விடும். தியானம் என்பதே மாறப்பட்டுவிடும். நீங்கள் கற்றுக்கொண்டிருப்பது இந்த தியானம் எல்லாம் மாறி அந்த தியானம் என்பது ஒரு சாதாரண இயல்பாக நீங்களே தியானமாக மாறி போய்விடுவீர்கள். இந்த பிரபஞ்சம் என்பதும் இந்த பிரம்மம் என்பதும் நம் பார்ப்பதும் அதோட பேசுவதும் எதை இருக்கிறோம் என்றால், பல்வேறுபட்ட உயிர் துளிகள் உடல் இல்லாமல் தவத்தில் இருக்கின்றன. அது பறந்து போகின்றன, அது நடந்து போகின்றன, அது அமர்ந்திருக்கின்றன. ஆனால் அது என்ன செய்து கொண்டிருக்கிறது என்றால் எப்பொழுதும் மௌனத்தில் தியானம் செய்து கொண்டே இருக்கின்றன. அதற்கு அந்த உயிர் சக்திகளுக்கு சவுண்ட் இருக்கிறது, பேச்சு இருக்கிறது, எல்லா செயலாக்கமும் இருக்கிறது. உருவம் தேவைப்பட்டால் அது எடுக்கும், அது உருவத்தை விரும்புவது இல்லை. அதோடைய மொத்தமான செயல் என்ன என்று கேட்டால், நான் அனுபவத்தில் பார்ப்பது அது எப்பொழுதும் தவத்தில் இருக்கிறது. எல்லா செயலிலும் அதோடைய ஒரிஜினலாக தவமாகவே இருக்கிறது. அதனால்தான் இந்த பிரம்மமே சிவம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த பேராற்றலும் எப்பொழுதும் தவத்திலே ஆழ்ந்து கொண்டு இருப்பதாகத்தான் நாம் சொல்லுகிறோம். இந்த அனுபவத்தை சராசரி மனிதராக இந்த நாட்டை ஆளும் ராஜாவுக்கு எப்படி புரியும்? எப்படி புரிய முடியும்? எப்படி செயலாக்கம் செய்ய முடியும்? என்ன சொல்வது? தனி மனிதன் ஒரு உரை நிகழ்த்துகிறாரா? இந்த தனி மனிதன் என்ன செயலாக்கத்தை சொல்ல வருகிறார் என்பதை அறிவது ரொம்ப கடினம். இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கின்ற அனுபவத்தை வைத்துக் கொண்டுதான் ஒரு பணி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு குடும்பத்தை சராசரியாக நடத்துகின்ற ஒரு பெரியவர் அவர் என்ன நினைப்பார் என்றால், எல்லா காணொலியும் படிப்புகளையும் எல்லாத்தையும் செய்துவிட்டு கடைசியாக அவர் என்ன செய்வார் என்றால், அவருக்குள்ள புத்தியை வைத்து அறிவை வைத்து ஒரு வேலை செய்து கொண்டிருப்பார். அந்த தோல்விக்கும் வெற்றிக்கும் பல்வேறுபட்ட காரணங்கள் இருந்தாலும் அவருடைய அறிவு பிரதானமாக மேன்நோங்கி நின்றுவிடும். ஆனால் ஒரு யோகிக்கு அங்கு அறிவும் வருவதில்லை, மனிதனும் வருவதில்லை, யாருடைய இன்ஃபுளுன்ஸும் வருவதில்லை. தனித்து இயங்கப்படுகிறான். தன்னுடைய உயிரிலிருந்து, தன்னுடைய உயிர் சக்தியிலிருந்து அவன் ஒரு உரையவோ ஒரு செயலாக்கத்தையோ நடத்துகிறான். நான் யாருடைய பாதிப்பிலும் இருந்தும் இந்த உரையை நிகழ்த்தப்படவில்லை, யாருடைய செயலாக்கத்திலிருந்தும் இந்த செயல்படவில்லை. இந்த அனுபவம் என்பது உள்ளே இருக்கின்ற அனைத்து செயல்களையும் கலைத்து போட்டுவிட்டு அந்த உயிர் சக்திகள் ஒன்று சேர்ந்து ஆன்மாவாக இருந்து ஒரு உரையவோ ஒரு செயலாக்கத்தையோ ஒரு வடிவத்தையோ கொடுத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்று கேட்டால், உங்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு செயலாக்கத்துக்குள் ஒரு செயல் இருக்கிறது. நீங்கள் வேலை செய்கின்ற உங்கள் குடும்பத்தை, உங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து செயல்களிலிருந்தும் ஒரு செயல் இருக்கிறது. அந்த அனைத்து செயலுக்குள்ளேயும் எப்பொழுது வேணாலும் சரியும் நடக்கலாம், தவறும் நடக்கலாம். இந்த சரியையும் தவறையும் சரி செய்வதற்காகத்தான் இந்த தியானம். ஒரு தனி மனிதனை கொண்டாடுவதற்கும் கும்பிடுவதற்கும் இந்த தியானம் இல்லை. என்னை நீங்கள் குரு என்று சொல்லலாம், சொல்லாமலும் போகலாம். இதனால் இந்த உலகத்தில் எதுவும் நடக்கப் போவது ஒன்றும் இல்லை. நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியதும் நீங்கள் அனுபவம் பெற வேண்டியதும் மட்டும்தானே அங்கு முக்கியம் ஒழிந்திய என்னை நீங்கள் வணங்க வேண்டியதும் என்னை குரு என்று சொல்வதும் முக்கியம் இல்லை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது ஒரு சராசரி மனிதனுக்குள்ளே சரி தவறுகளை சரி செய்வதற்கான வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த சரியையும் தவறையும் நம் அதை சரி செய்யாமலேயே பல ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். இப்பொழுது வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது வீடு டிவியில் இருக்கிறது, காரு டிவியில் இருக்கிறது, பைக் டிவியில் இருக்கிறது, பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸு எல்லாம் ஒரு பெரிய கமிட்மெண்ட் இருக்கிறோம். இதை எப்படியாவது 10 ஆண்டுகளை சரி செய்துவிட்டு திருப்பி இந்த தியானத்துக்குள் முழுமையாக யோகத்துக்குள் ஆன்மீகத்துக்குள் வந்து விடுவோம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். இந்த 10 ஆண்டுகளுக்குள் உங்களுடைய கிரகங்களும் உங்களுடைய சூழல்களும் மாறப்பட்டு வேற ஒரு வடிவத்துக்குள் போய் திருப்பி 10 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு தேவையான கமிட்மெண்ட்டும் வேலையும் வந்துவிடும். அப்பொழுது நீங்கள் இதிலிருந்து மீண்டு வர முடியாது. நீங்கள் மீண்டு வருவது எப்பொழுது என்றால் இறக்கும் வரை நீங்கள் இதிலிருந்து மீண்டே வர முடியாது. ஒரு தனி மனிதன் மீண்டு வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும் நினைத்து வராமல் போனதுக்கு காரணம் அவனால் வர முடியாததற்கு இந்த மனித செயல். இந்த தியானம் என்பது ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உங்களை மீண்டு வர வைக்கும், அதுவாக வர வைக்கும். அதுதான் இதுக்குள்ள இருக்கின்ற செயல். அந்த உயிர் சக்தி புது சக்தியாக புது வடிவமாக ஒரு விழிப்பு பெறும்போது அது என்ன செய்யும் என்றால் இந்த மனித செயலிலிருந்து விடுபட்டு ஒரு செயலை செய்யும். நீங்களும் ஒரு இல்லறத்தில் மனைவியோடு இருக்கிறீர்கள், குழந்தையோடு இருக்கிறீர்கள். நானும் இல்லறத்தில் இருக்கிறேன், ஒரு மனைவியோடு இருக்கிறேன், 2 குழந்தைகளோடு இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கைக்குள்ளேயும் உங்களுடைய வாழ்க்கையும் ஒப்பிட்டு பாருங்கள். நான் அவர்களோடு ஒரு நீரில் இருக்கும் தாமரை போல் ஒட்டாமல் இருக்கிறேன். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் நீராகவும் இல்லை தாமரையாகவும் இல்லை, சேத்துக்குள் நீங்களும் அவர்களும் உழண்டு கொண்டிருக்கிறீர்கள். அதனால்தான் நீங்களும் முன்னேற முடியவில்லை, உங்கள் மனைவியும் குழந்தைகளும் முன்னேற முடியவில்லை. முன்னேற்றம் என்பது பல கோடிகளை சம்பாதித்து பல ஏக்கர்களை வைத்திருப்பது முன்னேற்றம் அல்ல. அதையும் தாண்டி நம் இந்த உலகத்தில் இருக்கின்ற ஒரு செயலை தெரிந்து கொள்வதுதான் முன்னேற்றம். இந்த தரையில் நடக்கின்றோம், இந்த தரை திடீர் என்று பள்ளமாகி கீழே 300 அடிகள் கீழே வேற ஏதாவது இருந்தால் எப்படி இருக்கும்? இதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு சராசரி மனிதனாக அறிந்து கொள்ள முடியுமா? இந்த ஆகாயத்தை என்றாவது தொட்டுவிட முடியும் என்று நினைத்தால் தொட முடியுமா? அப்படி தொட வேண்டும் என்றால் அதற்கு என்ன தேவை? எதற்காக இந்த ஆகாயம் இருக்கிறது என்றாவது ஒரு நாள் யோசிச்சு பாருங்கள்.
நிஜம் என்பதும் அனுபவம் என்பதும் உங்களுக்கு தெள்ளத் தெளிவாக தெரிய வரும். இந்த தியானம், இந்த Anma Arungkona Chakkaram நம்மளுடைய பணி. இந்த அனுபவத்தால் நம்மளால் முடிந்த ஒரு பணியை செய்வதற்காகத்தான் பார்க்கிறோம். எந்த சக மனிதனோடும் போட்டியாகவும் எந்த சக மனிதனையும் ஒரு பெரிய அணிவகுத்து நமக்கு ஒரு படையை திரட்டி வைக்கும் என்ற எந்த நோக்கமும் கிடையாது. இங்க அரசாங்கமோ சுத்தி இருக்கிற மக்களோ பெரிய அணிவகுத்து பெரிய கூட்டம் இருந்தால் மட்டும்தான் நம்புவார்கள். இந்த பிரபஞ்சம் என்பது இந்த உலகத்தில் பெரிய சக்தி கொண்டது. அதை யாரும் அறிய முடியவில்லை. அது தனித்து ஒரு அனாதையாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது பெரிய கூட்டத்தை வைத்துக் கொண்டு செயல்படவில்லை என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். நிஜம் என்பது எப்பொழுதும் தனித்தே செயல்படுகிறது. ஆயிரம் ஆயிரம் கூட்டங்கள் மக்கள் இருந்தாலும் அது நடுவில் நிஜம் இருந்தாலும் அது தனித்து தான் நிற்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு யோகி என்பவன், ஒரு குரு என்பவன், அவனை நோக்கி பல கோடி மக்கள் வந்தாலும் அவன் அனாதையாக தனித்து நிற்கிறான். அவன் யாருக்கும் எதற்கும் சொந்தம் இல்லை, நானே எனக்கு சொந்தம் இல்லை என்பதுதான் ஒரு ஆன்மா சொல்லுகிறது. நீங்கள் இந்த தியானத்தில் சில செயலாக்கத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கையை புரிந்து கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கை என்ற அழகான இந்த ஒரு செயலை, இந்த வடிவத்தை, இந்த பயணத்தை எப்படி அழகாக மீட்டுக்கொள்வது, மனித செயலிலிருந்து விடுபட்டு நம் வாழ்க்கையில் இறப்பதற்கு முன்னால் இந்த உடலை வைத்துக்கொண்டு ஏதாவது ஒரு நல்ல செயலாக்கத்தில் நம்மளுடைய வாழ்க்கையை, நம்மளுடைய வாழ்க்கையோட தத்துவத்தை தெரிந்து கொள்வதற்கும், இந்த பிரபஞ்ச பேராற்றலை தெரிந்து கொள்வதற்கும் தாத்தா காலத்திலிருந்து பாட்டன் காலத்திலிருந்து உருவ வழிபாட்டையும் சில செயல்களையும் கற்றுக் கொடுத்தார்கள். அதெல்லாம் நிஜமா என்பதை நாமே அறிந்து கொள்வதற்கு ஒரே வாய்ப்பாக கருதப்படுகிறது இந்த தியானம். ஒரு நல்ல செயலாக்கத்தை வீடுதோறும் தவத்தை கொண்டு சேருங்கள், வீடுதோறும் தவம் செய்யுங்கள். இன்றல்ல என்றாவது ஒரு நாள் ஒரு அனுபவம் கிட்டும் போது நான் உங்கள் அருகாமையில் இருக்கிறேனோ இல்லையோ, அன்று நிச்சயமாக நான் சொன்னது நிஜம் என்பது உங்களுக்கு தெரியும். நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.